எல்லாமே டோட்டல்.
ஆமா ஆமா
அப்ப ஏன் ஆதி எந்த இடத்துலயும் குறிப்பிடல?
இல்லைண்ணே, ஐயோ இல்லைண்ணே, அவர் பாடியிருக்காரு படத்துல வந்துட்டு.
thanks மட்டும் போட்டீங்க.
இந்த படத்தோட மிகப்பெரிய ஹிட் பாடலே பக்கோடா சாங் அப்படிங்கிற அந்த வைப் பண்ணுங்க ப்ரோ அப்படிங்கிற பாடலே அவர் தான் பாடியிருக்காரு. அவர் என்னன்னானே எனக்கு எனக்கு <clears throat> நான் வந்துட்டு அவர்கிட்ட போய் கேட்டதே, நான் எப்படி இருந்தேன்னா, நான் அவர்கிட்ட இருந்து நான் அவர் நாங்கெல்லாமே வந்துட்டு அவங்கள்ட்ட இருந்து வந்தவங்க தானே. ஆனால் அவருடைய மீசை முறுக்குலேருந்து, அதாவது அவங்களோட கேங்லேருந்து வர ஃபர்ஸ்ட் டேரக்டர் நான். ஸோ எனக்கு எப்படி இருந்ததுன்னா, இப்போ ஒரு வீட்டில் ஒரு தம்பி இருக்கான் அப்படின்னா வெளில போயிட்டு ஒரு சாதிச்சுட்டு அண்ணன் அப்படின்னு போய் ஒரு கப் எடுத்துட்டு போய் கொடுக்கணுன்றது தான் என்னோட ஆசை. ஸோ அது அப்படியே நான் வந்துட்டு என்னன்னா, நான் போய் காட்டும்போது பாட்டை நான் ரெக்கார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக ரெக்கார்ட் பண்ணி போய் காட்டும்போது இது நான் பாடுறேன்டா உனக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் நான் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு சொன்னேன். அந்த பாட்டு மிகப்பெரிய டை. ஒவ்வொரு காலேஜ், நாங்கெல்லாம் காலேஜுக்கு தானே போவோம், எல்லா காலேஜ் கல்ச்சுரல்ஸுக்குலாம் போய் ப்ரொமோட் பண்ணுவோம். நான் வீதி வீதியாக போனோம். இந்த ப்ரொமோஷன்ஸ் பற்றி நிறைய பேர் சொன்னாங்க. ஏன்னா எனக்கு என்னன்னா, எல்லா தெருவுலையும் மக்கள் இருப்பாங்க. யாரா நான் பார்க்குறவங்களாம் இவங்க பாத்திர மாட்டாங்களா படம், அவங்க பாத்திர மாட்டாங்களான்னு தான் போவேன். அப்படி நான் காலேஜ் காலேஜாக போகும்போது அந்த பாடல்களுக்கு அவ்வளோ ரிசப்ஷன் வருதே ஆதி அண்ணாக்காக தான் பெரிய நன்றி. ஸோ வந்துட்டு நான் அவரையுமே இது பண்ணேன்.
படம் பேரு நண்பன் ஒருவன் வந்த பிறகு, நண்பன் ஒருவன் வந்த பிறகு.
படத்துல அஜித்தோட இல்ல
ஆனா வந்து படத்துல வந்து மூணு நாலு நண்பர்கள் வரவே இல்லை ப்ரொமோஷனுக்கு. ஏன் இப்ப இரு பாலா வரல, இர்ஃபான் வரல, அப்புறம் ஹீரோயின் வரல,
இல்லைண்ணே, என்னன்னா இது என்ன, இர்ஃபான் அவங்களுக்கு வந்துட்டு குழந்தை பிறந்து இதாக இருந்ததுங்க. அதனால ஒரு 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 விஷயம். பாலா வந்துட்டு ஊரில் இருக்காருன்னு இப்போ நான் இன்னைக்கு இப்போ கூட ஃபோன் பண்ணாரு, நான் எவ்வளோ சீக்கிரம் வரணும் வர சொல்லி சொல்லிட்டாரு. எனக்கு என்னன்னா, இந்த இவங்க எல்லாருமே ஒட்டுக்கா ஒன்னாவே வளர்ந்து பசங்க.
விடுதலை ஹீரோயின் கூட வரல.
என்னென்ன அதான் அவங்க ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்காங்கண்ணே.
விடுதலை ஹீரோயின்
பவானி
இப்போ ப்ரீமியர் அங்கே இருக்குண்ணே, இங்கே வந்துட்டு போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வந்துட்டு இங்கே இந்த டைமிங் தானே, மற்றபடி அவங்க எல்லா ப்ரமோஷன்ஸ்லையுமே அவங்க இருக்காங்க. இல்லைன்னா ஜிவி சார் வந்துட்டு பாடு பாண்ட வாடாரு. அவங்களுக்கு வந்துட்டு என்னன்னா அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா காஷிஃப் வந்துட்டு ஜிவி அண்ணாவுடைய எல்லாமே இவங்கெல்லாம் ஒரே ஃபேமிலி இல்லையா. ஸோ அவங்க வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி நான் ரொம்ப ஹாப்பி, ஏன்னா வந்துட்டு ஜிவி அண்ணா பாடி நாங்கெல்லாம், ஏன்னா கிட்டத்தட்ட ரஹ்மான் சாரோடைய ஃபேமிலியே இந்த படத்தில் இருக்கு. ஸோ வந்துட்டு எல்லாருமே ரொம்ப க்ளோஸ், என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவங்க. ஸோ வந்துட்டு நான் கண்டிப்பாக இதுக்காகவே எல்லாரையும் சேர்த்து வச்சு மறுபடியும் கூப்பிட்டு வரேன். நான் thank you.
Ilaiyaraaja Ilaiyaraaja sir family யாரும் இல்லையா?
brother
ஆ
இளையராஜா சார் ஃபேமிலி யாரும் இல்லையா?
வெங்கட் பிரபு சார் இருக்காங்கல்ல.
படத்துல வருங்க, எனக்கு இளையராஜாவும் பிடிக்கும் சார்.
சரி, விஜய் சார் மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு கோவம் விஜய் சார் மேல?
வெங்கட் பிரபு அவரே சார்.
ஏன்னா அவரை ஒரு ஒரு சீன்ல கூட காட்ட மாட்டீங்க, வெறும் தலையை மட்டும் காட்டுறீங்க, அப்புறம் ரஜினி சாரை காட்டுறீங்க.
புரியலண்ணா?
இல்ல இல்ல வெங்கட் பிரபு ப்ரொடியூசர் கோட் பண்ணிட்டு இருக்காரு.
விஜய்
அஜித்தை நிறைய காமிச்சிருக்கோம், விஜயையும் காமிக்கல.
விஜய் விஜய் இருக்கார்ல,
என்ன நான் படத்துல வருமே தளபதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
அல்ல டைலாகா இருக்கு, விஷுவலா இல்லையேங்கிறது கேட்க.
ஆனா எனக்கு எல்லா அப்படி பார்த்தா எனக்கு எல்லாரையும் பிடிக்கும். கமல் சாரை பிடிக்கும், தனுஷ் சாரை பிடிக்கும். அது அந்த மாதிரி இந்த கதைக்கு என்ன அப்படின்றது தானே பார்த்துட்டு இருக்கேன். நிறைய எனக்கு தமிழ் சினிமாவில் இருக்க எல்லாரையும் பிடிக்கும். ஏன்னா நாங்கள் first poster recreation first look ஒரு இந்த எங்களை மாதிரி படங்களுக்கு மூணு விஷயம் நடக்கணும்னு கடவுள் புண்ணியத்துல உங்களோட ஆசீர்வாதத்துல அது நடந்திருக்குண்ணே. முதல் விஷயம், ஒரு ஃபர்ஸ்ட் லுக்குங்கிறது எல்லார் மனசுலையும் போய் சேரணும்னு, அது எல்லாருக்குமே சேர்ந்துச்சு. ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஷிப் படங்கள் போஸ்டராக ரிக்ரியேட் பண்ணி பண்ணி பண்ணோம். அதை நாங்கள் பண்ணுறது சாதாரணமான விஷயம் தானே. ஆனால் அதை அந்த படத்தில் நடித்தவங்களே எல்லாருமே போஸ்ட் பண்ணி ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில், டிஜிட்டலில், ஏன் நேரில் கூட நிறைய ஈவெண்ட்ஸில் பேசினாங்கண்ணே. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட பஞ்சதந்திரம்ல கே எஸ் ரவிக்குமார் சார் ஆரம்பிச்சு, ரம்யகிருஷ்ணன் மேடம் ஆரம்பிச்சு, அப்புறம் பாய்ஸ் படத்தில் இருக்கவங்க எல்லாரும், சென்னை டுவெண்ட்டி எயிட் டீம் எல்லாரும், சுப்பிரமணியபுரத்தில் சமுத்திரகனி சார், சசிகுமார் சார், எல்லாருமே இண்டஸ்ட்ரி கோலிவுட்டே எங்களை சப்போர்ட் பண்ணிச்சுண்ணே. அப்படி நான் எனக்கு இந்த- நாங்கள் எப் யாருக்கு தேங்க்ஃபுல்லாக இருக்கோம்னா என்டையர் கோலிவுட் இண்டஸ்ட்ரி. அதுக்கப்புறம் எங்கள் ட்ரெய்லரை இவ்வளோ ரெஸ்பாண்ட் பண்ணி அனிருத் சார், ஏ ரஹ்மான் சார், அதுக்கப்புறம் வந்துட்டு யுவன் சார், இவங்க எல்லாருமே ரிலீஸ் பண்ணதுக்கும் இப்போ இன்னைக்கு இந்த ப்ரெஷ் ஷோ தானே எங்களுடைய ரிசல்ட் டே. இதுக்கு நீங்கள் பேசுறதுக்குமே உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி தானே சொல்லணும். அதனால என்டையர் தமிழ் மீடியா, கோலிவுட் எல்லாருக்குமே நாங்கள் ரொம்ப கிரேட்ஃபுல்ண்ணே.
ப்ரோ ப்ரோ நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து படம் ஸ்டார்டிங்.